இன்றைக்கி நம்ம மசாலா போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன காய் எடுத்து வச்சுருக்கேன்னா, சவுச்சவு வச்சுருக்கேன், பச்சை மிளகா, கோவக்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், இது எல்லாமே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். இது வறுத்தோன்னே இது எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு புடி வேர்க்கடலை வச்சுருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். இதையும் எடுத்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதையும் வறுத்து எடுத்துடலாம். எடுத்துடலாம். வறுத்தாச்சு நல்லா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு எள்ளு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வறுத்து எடுத்துடலாம். இதை எள்ளு வந்து படபடன்னு பொரியும் போது எடுத்துடலாம், இல்லைன்னா எல்லா எள்ளும் வெளியில் போயிடும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வெடிக்கட்டும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காய் எல்லாமே அப்படியே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காய் வதங்கிறதுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு காய் நல்லா வெந்து போச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இது உள்ள போட்டுக்கலாம். நம்ம சாதத்துக்கு கூட தயிர் சாதம், சாம்பார் சாதம், இல்லை சும்மாவே சாதத்து கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான காய். நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வேணுங்கிற அளவுக்கு போட்டு மிச்ச பொடியை வேறு காயில் கூட போட்டுக்கலாம். போதும்.
இப்போ கருவேப்பிலை லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். மசாலா பொடி போட்ட காய் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.